அரசியல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் சில அடுத்து.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இபிஆர்எஃப் தன்னை தாக்கியதாக கூறியிருந்தார். இன்றைய பத்திரிகையிலே இபிஆர்எஃப் அவ்வாறு தாக்கவில்லை என்று வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் இபிஆர்எல் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கூறியிருந்தார். உண்மையிலே முன்னைய நாடாளுமன்ற கூறியது போல் இபிஆர்எஃப் இயக்கம் உண்மையிலேயே மக்களை தாக்கியது, இதைவிட மோசமான செயல்களை செய்திருக்கின்றது என்பதை மக்களாக நீங்கள் அறிவீர்கள். உண்மையிலே இந்த tamil தேசிய கூட்டமைப்பை விடுதலை புலிகள் தான் உருவாக்கியிருந்தார்கள்.
எங்களுடைய மக்களின் பிரச்சனை யார் பேச போகின்றார்கள் என்பது தொடர்பிலே தான் மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். இன்று பல அரசியல்வாதிகளும் மலையக மக்கள் உரிமைகளை பேசுவதை விட மலையக மக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு பல சலுகைகளை வழங்கித்தான் வருகின்றார்கள். மக்கள் இன்று தெளிவாக இருக்கின்றார்கள். எந்த சலுகையை வழங்கினாலும் மக்கள் வாங்கிக் கொள்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெளிவான அரசியல் சிந்தனை மலையகத்தில் ஏற்பட்டிருக்கின்றது.
சம்பந்தர் அவர்கள் நாங்கள் எல்லாம் போய் பேசிய பொழுதோ முதலமைச்சர் தமிழன் வரட்டும், நாங்கள் தான் ரத்தம் சிந்தினோம், நாங்கள் தான் உரிமை கேட்டோம், நாங்கள் தான் வடக்கு கிழக்கு இணைப்பை கேட்டோம், சுயாட்சி கேட்டோம், ஈழம் கேட்டோம், எல்லாம் போக நீங்கள் கொள்கைகளை விட்டுவிட்டு கிழக்கு மாகாணத்திலும் வந்துள்ளீர்கள், நீங்கள் எங்களோடு சேர்த்து ஆட்சி அமையுங்கள், நீங்கள் எல்லாத்தையும் விடுங்கள் சொன்ன பொழுது இல்லை வேண்டாம், பக்கத்தில் இருக்கிற மோசக்காரன் ஹாபிஸ் நசீர் அகமட்டை முதலமைச்சர் ஆக்கினார். அதென்ன பிள்ளையார் மட்டும் வெத்திலை சின்னத்திலே ஏஎல்எம் கிஸ்புல்லா எங்களோட அணியிலே போட்டியிட்டால் முஸ்லீம்களுக்கு போய்விடும் என்ற கருத்தை கொண்டு போவது. திருவண்ணாமலையிலே சொல்லுகிறார், முஸ்லீம்கள் வாக்களியுங்கள், தேசிய பட்டியலை உங்களுக்கு தருவோம்.
பிரச்சனைகளை இன்று தேசியம் தாண்டி சர்வதேசம் வரை இழுத்துச் சென்று தமிழர்களுக்கான ஒரு சிறந்த அங்கீகாரத்துடன் கூடிய ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அன்று தொடக்கம் இன்று வரை குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி என்று சொன்னால் அது நிச்சயமாக tamil தேசிய கூட்டு என்பதை மறந்துவிட முடியாது. கடந்த காலங்களில் ஒரு பிரதேச சபை உறுப்பினர் செய்ய வேண்டிய வேலைகளை கூட கடந்த ஒரு பிரதேச சபை உறுப்பினர் மூலம் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சேவைகளை கூட மக்கள் கடந்த காலங்களில் பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ளாமல் அவதிப்படுவதை கிராமங்கள் தோறும் போய் நாங்கள் சென்று பார்க்கும்போது அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதை பார்க்கும் பொழுது வேதனையாக இருக்கின்றது.